அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்து கிரகநிலைகள் ஒரே இடத்தில் வலம் வரப் போகின்றன. எனவே அடுத்த ஏழு நாட்களில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு விதி மாறும் நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது. ஏனென்றால் அடுத்த ஏழு நாட்களில் மிக வலுவாக ஐந்து கிரகநிலைகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலம் வரப் போகின்றன. எனவே எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் உட்பட ஐந்து கிரகநிலைகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கின்றன. எனவே நினைத்த காரியம் எளிதில் வெற்றிகரமாக அமையும். நினைத்ததை விட பல மடங்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடத்தில் இருந்து இந்த வாரத்தில் ஏழாம் இடத்தில் நுழைகிறார். அங்கு ஏற்கனவே சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என கிரகநிலைகள் வலம் வரும்போது சந்திரனும் பத்தொன்பதாம் தேதி அன்று அங்கு இணைந்திருக்கிறார். எனவே ஐந்து கிரகநிலைகள் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வாரம் என்பது உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது உங்களது விதிமாறும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் இந்த வாரத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் மன நிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான புதன் அவரது நட்பு கிரகமான சுக்கிரன், சூரியன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது சந்திரன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறார். எனவே முக்கூட்டு கிரகநிலைகள் இணைவது மட்டுமல்லாது கூடுதலாக இரண்டு கிரகநிலைகள் ராசியின் அதிபதியுடன் இணைந்திருப்பதால் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உண்டு. எல்லா வகையிலும் சகாயம் நிறைந்த நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதிலும் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி உற்சாகத்துடன் பணிபுரியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் பரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களில் அதீத ஆர்வம் காட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து அமாவாசை தினத்தை உருவாக்குகிறார். பத்தொன்பதாம் தேதி அன்று அமாவாசை தினமாக பார்க்கப்படுவதால் அன்றைய தினத்தில் உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. ஏனென்றால் பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய இந்த தோஷத்தின் காரணமாக சில நேரங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சங்கடங்களையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். அந்த சிக்க சிரமங்கள் சிக்கல்கள் அத்தனையிலும் இருந்து வெளிவரக்கூடிய எளிய பரிகாரமாக அமைவதுதான் இந்த முன்னோர் வழிபாடு, அமாவாசை வழிபாடு. அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல தோஷங்கள் உறுதியாகவே விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். எனவே சரியாக இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அதை தொடர்ந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறி ஒன்பது பத்து ஆகிய இடங்களை அலங்கரிக்க போகிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் பெரிய அளவிலான நெருக்கடி மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக இல்லை. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஏழில் இருப்பதால் பல எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூடும். அலைச்சல் சிரமம் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கும் சிறப்பான வேலையாக சூரியன் மாற்றி கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருப்பதோடு பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பரிபூரண சுகத்துடன் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவாக ஏழாம் இடத்தை ஐந்து கிரகநிலைகளுடன் இணைந்து சுக்கிரன் வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும், பண வரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் வக்ரகதியில் நுழைவது இந்த வாரத்தில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட ஜென்ம குரு தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். அதிசாரமாக ஜென்மராசியை விட்டு விலகி வக்ரம் பெற்று மீண்டும் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கும் இந்த வேளை என்பது உறுதியாகவே ஆயிர அறுபது சதவீதத்திற்கு மேல் கடந்த சூழலில் இனி குரு பகவானின் அமைப்பால் நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடத்தில் ஐந்து கிரகநிலைகளை வலுப்படுத்த போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்திருப்பதால் நிச்சயமாக உங்களது விதிமாறும் அற்புதமான நேரமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சிந்தனையில் தெளிவு பெறும். தேக்கமாக இருந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் நிச்சயமாக நல்ல பல இனிமையான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாரமாக இந்த வாரத்தை குரு பகவான் மாற்றி கொடுக்கிறார். குரு பகவான் மிக வலுவாக அக்ரகதியில் பின்னோக்கி அமர்ந்து ஜென்மராசியில் வலுப்படுத்தும் இந்த தருணம் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பை பெற்றுத் தருகிறது. குடும்பத்தில் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பல சிக்கல்களையும் குழப்பங்களையும் படிப்படியாக இந்த தருணத்தில் விளக்கப் போகிறாருங்க. பல்வேறு வகையில நீங்கள் நிர்ணயித்த பல சுப காரியங்களை உறுதியாகவே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை புத்திரக்காரகரான குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல இனிமையான தகவல்கள் கிடைப்பதோடு இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதால் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை நிச்சயமாக அமையும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்து வந்த மந்தமான தேக்கமான நிலை மாறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உறுதியாகவே உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. ஆபரணத்தின் விலை விண்ணை எட்டக்கூடிய அளவிற்கு உயர்ந்தாலும் ஆபரண சேர்க்கைக்கான மிக அற்புதமான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சனி பகவான் வலம் வருவது உறுதியாகவே ஜீவனக்காரகரான சனி பகவானின் அமைப்பால் ஜீவனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருக்கக்கூடிய பல தடைகள் விலகுகிறது. நல்ல சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய ஒரு தருணமாகவும் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை என்றாலும் நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். இந்த தருணத்தில் நினைத்ததை விட பல பிரச்சனைகள், சிரமங்கள் உத்தியோகம், தொழில் ரீதியாக நிச்சயமாக விலகும். திடீரென பல புதிய வாய்ப்புகள் உருவாகுவதோடு மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சாதகமாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக சனி மாற்றி கொடுக்கிறார். பகை உணர்ச்சி நீங்குவதோடு பொறுப்புகளில் நல்ல மாற்றம் உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் தைரியஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே நீங்கி தெளிவாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இந்த வாரத்தில் எண்ணி மூன்றே நாளில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.